வணக்கம். பொதுவாக கொய்யா பழம் மலிவாக கிடைப்பதனால் என்னவோ ஆப்பிளுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் கொய்யாவுக்கு நாம் கொடுப்பதில்லை. சமீபத்தில் ஹைதராபாத்தில் உள்ள இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தை சார்ந்த தேசிய உணவியல் கழகம் எது சிறந்த பழம் என்ற அறிக்கையை வெளியிட்டது. அதில் முதலிடம் பிடித்தது நம்ம ஊர் கொய்யாதான். மெழுகு பூசி ஸ்டிக்கர் ஒட்டி வரும் ஆப்பிளை விட நம்ம ஊர் சந்தைகளில் மலிவாக கிடைக்கும் கொய்யாவில் உள்ள சத்துக்கள் பல மடங்கு அதிகம். இந்த வீடியோவில் கொய்யாவை சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கும் அபாரமான நன்மைகளை பற்றியும் அதனை எப்படி சாப்பிட வேண்டும் என்பது பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். கொய்யா பழத்தில் விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி ஆகிய உயிர்ச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு போன்ற தாது உப்புகளும் இதில் அதிகமாக காணப்படுகின்றன. மேலும் கொய்யாவில் உள்ள விட்டமின் சி சத்து ஆரஞ்சு பழத்தில் உள்ளதை விட 4 மடங்கு அதிகம். மேலும் விட்டமின் சி சத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுடன் கிருமிகள் தாக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கின்றது. மிகுந்த நார்ச்சத்தும் குறைந்த சர்க்கரை அளவும் கொண்டது. கொய்யா காய்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவு பெருமளவு குறைய வாய்ப்புகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக கொய்யாவின் தோலில்தான் அதிக சத்துக்கள் உள்ளன. இதனால் தோலை நீக்கி சாப்பிடக்கூடாது. மேலும் இதை சாப்பிடும் பொழுது முகத்திற்கு பொலிவையும் அழகையும் தருகிறது. மேலும் தோல் வறட்சியை நீக்குகிறது. முதுமை தோற்றத்தை குறைத்து இளமையானவராக மாற்றுகிறது. இரத்த சோகை உள்ளவர்கள் கொய்யா பழத்தை தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். மேலும் மது போதைக்கு அடிமையான மது பிரியர்கள் அப்பழக்கத்திலிருந்து விடுபட கொய்யாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மது அருந்தும் ஆசை ஒழிந்து மிக எளிதில் பழக்கத்திலிருந்து விடுபடலாம். அடுத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சக்தியும் வயிற்றுப்போக்கு, மூட்டுவலி, மூல நோய், சிறுநீரக கோளாறு உட்பட பல நோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொய்யாவுக்கு உண்டு. மேலும் மழைக்காலத்தில் எளிதில் நோய் தொற்று ஏற்படும் என்பதால் கொய்யாப்பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரித்து நோய்களின் தாக்கத்தை குறைக்கலாம். கொய்யா பழமானது செரிமான மண்டல உறுப்புகளை பலப்படுத்தும் ஆற்றல் பெற்றது. இதை உண்பதால் வயிறு, குடல், இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல் போன்றவை வலுப்பெறும். மேலும் இது மலக்கிருமிகளை கொல்லும் சக்தி கொண்டது. மேலும் கொய்யா பழத்தில் லைகோபைன் மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிகம் உள்ளன. இவை புற்றுநோய் கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கும் குணம் கொண்டவை என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கொய்யா பழத்தை நறுக்கி சாப்பிடுவதை விட ஒரு பழத்தை நன்கு கழுவி அப்படியே கடித்து சாப்பிட்டால் பற்களும் ஈறுகளும் வலுவடையும். பல் முளைக்கும் குழந்தைகளுக்கு கொய்யா பழங்களை தினமும் கொடுத்தால் பற்கள் ஈறுகள் உறுதியாகும். அதனால் வளரும் குழந்தைகளுக்கு கொய்யாப்பழம் ஒரு வரப்பிரசாதமாகும். உடல் நன்கு வளரவும் எலும்புகள் பலம் பெறவும் கொய்யாப்பழம் உதவும். அதிக பணம் கொடுத்து ஆப்பிள் வாங்கி சாப்பிடுவதை விட குறைந்த விலையில் கொய்யாவை வாங்கி சாப்பிட்டு அதைவிட அதிக பயன்களை பெற்றிடுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.